GMK Novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் 18. முகில் படுத்து விட்டான் தான். ஆனால் நிலாவின் மௌனம் அவனை தூங்கவிடவில்லை. அரை மணி நேரம் இரு பக்கமும் புரண்டவன் இறுதியாய் நிலாவை அவன் புறமாக திருப்பி படுக்க வைத்திருந்தான். உன் கை சவந்து போயிருந்துச்சு நிலா, தெரியாத வேலையை எதுக்கு செய்யணும்னு கோபம் வந்துருச்சு. சாரி நிலா. உங்களுக்கு மட்டும்தான் கோபம் வரும், அதுவும் இடம் பொருள் தெரியாம வலியோட நிக்கிற பொண்டாட்டி மேல. என்ன பண்ண, எனக்கு இப்படிதான் என் பாசத்தை காட்ட தெரியுது. நான் என்ன செய்வேன்? என்னவோ செய்யுங்க, இப்போ என்னை தூங்க விடுங்க. நிலா சொல்லிவிட்டு அவனுக்கு முதுகு காட்டி திரும்பிக் கொள்ள, இனிமேல் இப்படி கத்த மாட்டேன், சாரிடி மூணு. ம் சரி. கோவமா மூணு? இல்லையே, குளு குளுன்னு இருக்கு. அதான் சாரி சொல்லிட்டேன்ல, திரும்பி என்னை பார்த்து படுடி. தூங்க விடுங்க. ரொம்ப பண்ணாத நிலா, கையை கொடு, நான் பார்க்கணும். வலிக்குதா இன்னும்? வலியெல்லாம் இல்லைப்பா, தூக்கம் வருது. கையை தலகாணி மேலே வைக்க இதுதான் வசதியாக இருக்கு. நீங்கள் இப்படியே என்னை அணைச்சிட்டு தூங்குங்க. நிலா சொல்ல எழுந்து அவளின் கையை ஆராய்ந்து பார்த்து கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு படுத்திருந்தான். இரு நொடி கழித்து அவன் புறம் திரும்பி அவனை இவள் அணைத்து கொள்ள முகில் இமை மூடினான். சுகமாய் தூக்கம் அவனை தழுவிக்கொண்டது. காலை முகிலே எழுந்து சமைத்திருந்தான். சேமியா கிச்சடி சட்டினி என சமைத்து வில்லியமையும் இங்கேயே உண்ண சொல்லியிருந்தான். வில்லியம் முகில் இருவரும் கிளம்ப நிலா கலையை தயாராக சொல்லிவிட்டு அவளும் கிளம்பியிருந்தாள். காலை 8 மணிக்கு சென்றவர்கள் 10 மணிக்கு தான் திரும்பியிருந்தனர். முகிலே நிலாவை கலை சேர இருக்கும் கல்லூரியில் கொண்டு வந்து இறக்கிவிட்டான். நிலா இறங்கி இவனுக்கு கை காட்ட, வேலை இருக்கு மூணு, இல்லைனா உன்னோடையே இருப்பேன். தனியா எங்கேயும் போகாத, பத்திரமா இரு, சரியா? Love you cloud candy. ஏண்டி நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? லவ் you சொன்னா திருப்பி சொல்லணும் கிளவுட். நீயும் மூணை லவ் பண்றதானே? நிலா கேட்க, ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன் மூணு. நான் பத்திரமா இருப்பேன். 1 மணிக்கு ஒருக்கா உங்களுக்கு மெசேஜ் பண்றேன், சரியா? ஏனோ இன்னைக்கு மனசே படபடப்பா இருக்கு. ஒன்றும் இல்லை, எதையும் யோசிக்காம கடைக்கு கிளம்புங்க. நிலா சொல்ல முகில் தலையாட்டி விட்டு கிளம்பியிருந்தான். கல்லூரி உள்ளே வில்லியம் அவனின் அரைகுறை ஆங்கிலம் கொண்டு பேசி விசாரிப்பதை பார்த்த நிலா, என்ன அண்ணா செய்யணும், ஏன் இத்தனை தடுமாற்றம்? எல்லா பக்கமும் தசு புசுன்னு தான் பேசுகிறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஆங்கிலத்தில் அறகுறை தான். அதான் கொஞ்சம். நிலா, நீ பேசுவியா? நீங்களும் கலையும் கேன்டீன் போய் காஃபி குடிச்சிட்டு வாங்க, நான் வேலையை முடிச்சு வைக்கிறேன். நிலா சொல்ல வில்லியம் விழிவிரிக்க கலை அவளையே பார்த்து நின்றிருந்தாள். அவர்கள் எங்கும் செல்லவில்லைதான். ஆனால் இருவரும் நிலாவின் ஆங்கிலத்தில் வாய்மூடி நின்றிருந்தனர். அவளின் ஆங்கிலமே அங்கே வேலையை வேகமாக செய்ய வைத்திருந்தது. படிவம் நிரப்பி வரிசையில் நின்று பணம் கட்டி நேர்முக அறையில் அமர்ந்து தனிப்பட்டு கலையரசி பற்றிய விவரம் சொல்லி அவர்கள் கேட்ட கேள்விக்கு கலையை பதில் கூற வைத்து அவளின் வகுப்பு அறையில் 10 நிமிடம் அமர வைத்து அவளை புகைப்படம் எடுத்து வில்லியமுடன் நின்று சுயமி எடுத்துக்கொண்டு என மதிய உணவுக்கான நேரம் வந்திருந்தது. முகில் நிலாவை அழைத்திருந்தான். நீ அனுப்பின மெசேஜில் என் ஃபோன் மெமரி நிறைஞ்சு போயிடுச்சு மூணு. எவ்வளோ நேரம் காத்து இருக்கா நான், வேலையே ஓடலை எனக்கு. வெளியே வா, உன்னை பார்க்கணும். எல்லாம் முடிஞ்சுது, நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். சரி வாங்க, முகில் சொல்லிவிட்டு காத்திருக்க மூவரும் வெளியே வந்திருந்தனர். என்னடா விபி, அட்மிஷன் முடிஞ்சுதா? முடிஞ்சுதுடா. அண்ணா, அண்ணி எப்படி இங்கிலீஷில் பேசுது தெரியுமா? கலை சொல்ல, அவ நம்மளை போல வளரல கலை, அதான் மேடம் இங்கிலீஷ் இப்படி பேசுகிறாங்க, முகில் புன்னகையோடு கூறியிருந்தான். போகிற வழியில் சாப்பிட்டு போகலாம்ப்பா, பசிக்குது, நிலா சொல்ல, டேய் என்ன யோசனை, வாங்க கிளம்புவோம், முகில் அழைக்க விபி கலை இருவரும் புறப்பட்டு அவர்கள் பின்னே சென்றிருந்தனர். உணவகம் வந்து கலை அனைவருக்கும் மீன் சாப்பாடு என்று மெனு சொல்ல மூவரும் சரியென கூறியிருந்தனர். உணவு வரவும் முகில் நிலாவுக்கு பரிமாறிக் கொடுக்க நிலா உண்ணத் தொடங்கியிருந்தாள். நால்வரும் பசியோடு இருக்க உணவில் கவனமாய் இருந்தனர். சட்டென வில்லியம் அந்த கேள்வியை கேட்டிருந்தான். நீ எந்த காலேஜில் படிச்ச நிலா? வில்லியம் கேட்டிருக்க, யூகே அண்ணா, ஆக்ஸ்போர்ட், நிலா சொல்ல முகிலுக்கு புரையேறி இருந்தது. என்னப்பா பார்த்து சாப்பிடக்கூடாதா? ஏன் அண்ணி கொஞ்சமா அடிச்சு விடுங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுறீங்கன்னு கேட்டா போங்க அண்ணி. கலை, நீ வீட்டுக்கு வா, என் சர்டிஃபிகேட் காட்டுறேன், நிலா உறுதியாய் சொல்ல முகில் கண்ணை மூடி அவனை சமன் செய்து கொண்டான். இல்லம் வந்ததும் நிலா அவளின் சர்டிஃபிகேட் எடுத்துக்காட்ட வில்லியம் முகில் முகம் பார்த்துவிட்டு கலையை அழைத்துச் சென்றிருந்தான். ஏன் நிலா, நீ ஆக்ஸ்போர்ட்லியா படிச்ச? முகில் கேட்க, ஆமா முகி. ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? அது என் படிப்பை பற்றி வள்ளியம்மா உங்களுக்கு சொல்லும்போது சொல்லலையா? நீ சொல்லியிருக்கலாம் இல்ல?
அது நம்ம அதை பற்றி பேசிக்கவே இல்லையேப்பா, நிலா சொல்லவும் முகில் பெருமூச்சு விட்டு அவளிடம் எதுவும் சொல்லாமல் வெளியே சென்றிருந்தான். நிலா அவன் பின்னே வெளியில் வர முகில் பைக் எடுத்து கிளம்பி சென்றிருந்தான். நிலாவின் கண்களில் சட்டென கண்ணீர் கோர்க்க வீட்டின் உள்ளே வந்திருந்தாள். துணி துவைக்க, வீடு பெருக்க என்று வேலைகளை பார்த்தவள் வேலைகள் முடிந்த பின் படுக்கையில் அமைதியாய் படுத்துக்கொண்டாள். முகிலின் முகம் சுருங்கி சோகமாய் இருந்ததும் அது ஏமாற்றத்தை பிரதிபலித்ததும் நிலாவின் நினைவில் நின்று வருத்தியது. மணி 8 தொட்டும் முகில் இல்லம் வரவில்லை. நிலா அவளே சப்பாத்தி செய்து குருமாவும் செய்திருந்தாள். மணி 9 வாசலில் அவனுக்காக காத்திருந்தவள் அலைபேசியில் அவனை அழைக்க முகில் அதை எடுக்கவில்லை. 10 நிமிடம் கழித்து மீண்டும் அழைத்தாள். இந்த முறை அலைபேசி ரிங் சென்ற நொடியே கட்டானது. மீண்டும் 10 நிமிடம் கழித்து அழைத்தாள். ஆனால் அலைபேசி சுவிட்ச் ஆஃப் என்று அவன் அணைத்து வைத்து விட்டான் என்று தகவல் சொன்னது. மணி 10 நிலாவுக்கு அழுகை வந்தது. வாசலில் அமர்ந்தே கண்ணயர்ந்து போயிருந்தாள். 11 மணிக்கு வண்டியின் சத்தம் கேட்டு எழுந்தவள் கண்டது பக்கத்து வீட்டுக்காரர் வேலை முடித்து அவரின் வீட்டினுள் செல்லும் காட்சியைத்தான். இப்போதும் அவனின் அலைபேசி சுவிட்ச் ஆஃப். நிலா தயங்கி தயங்கி வில்லியம் வீட்டின் கதவை தட்ட 3 நிமிடம் கழித்து வில்லியம் கதவை திறந்திருந்தான். அண்ணா, அவர் இன்னும் வீட்டுக்கு வரல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப். நான் உங்களை தொந்தரவு பண்ணுறேன் இல்லை, சாரி அண்ணா, எனக்கு பயமாக இருக்கு. நிலா சொல்ல சொல்லவே அழுதிருக்க வில்லியம் பதறியிருந்தான். நீ வீட்டுக்குள்ள வா நிலா, நான் போய் அவனை கூப்பிட்டு வரேன், கடையில் வேலையா இருந்திருப்பான். வில்லியம் சமாதானம் சொல்ல நிலா வீட்டின் உள்ளே சென்றிருந்தாள். விபி கலையை எழுப்பி நிலாவுக்கு துணையாக வைத்துவிட்டு கடைக்கு வர முகில் பாதி கடையை அடைத்து உள்ளே படுத்திருந்தான். டேய் முகில், எதுக்கு வீட்டுக்கு வராம இங்க படுத்திருக்க? நீ எதுக்கு இங்க வந்த இப்போ? முகில் கேட்க, கலை என்ன காணோம்னு சொல்லி பயந்து அழுது உன் வீட்டு வாசல்ல வந்து நின்னா என்ன செய்வ முகில? சாரி விபி. எனக்கு சாரி சொல்றதை விடு, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? எத்தனை கோவமா இருந்தாலும் நீ வீட்டுக்கு வந்து இருக்கணும். சண்டையாவே இருந்தாலும் 4 சுவத்துக்கு உள்ள இருக்கிற வரை தான் உனக்கும் நிலாவுக்கும் மரியாதை. வெளியே பொதுவில் வந்துட்டா உங்களுக்கு மரியாதை இருக்காது, புரிஞ்சுக்க. அது அவ ஆக்ஸ்போர்ட்ல படிச்ச பொண்ணா, நான் வெறும் டிப்ளமோ. இப்படி ஒருத்திக்கு தகுதியான ஆளானா?
டேய் பைத்தியம், என்ன தகுதி? புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில இருக்க வேண்டிய தகுதி அன்பும் புரிதலும் தான். உன் இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸை காட்டுற நேரமா இது? அதுவும் நிலா கிட்ட. வில்லியம் கூறியதை கேட்டு முகில் கடையை அடைத்து இருக்க வில்லியம் பூட்டியிருந்தான். இருவரும் இல்லம் வந்து இருந்தனர். முகில் அவன் வீட்டின் உள்ளே நுழைந்திருக்க வில்லியம் நிலாவிடம் விவரம் சொல்லவும் நிலா எழுந்து அவர்களின் வீட்டுக்கு சென்றிருந்தாள். முகில் குளியல் அறைக்குள் இருக்க குருமாவை சூடு செய்து உணவை எடுத்து வைத்திருந்தாள். முகில் உடைமாற்றி வரவும், வாங்கப்பா சாப்பிடுவோம், பசிக்குது எனக்கு நிலா சொல்ல இறுகிய முகத்தோடு இருந்தவன் அவளின் முகம் பார்த்தான். நிலா அழுது சோர்ந்து ஓய்ந்து போயிருந்தாள். அவளின் ஓய்ந்த தோற்றம் அவனை ஏதோ செய்ய அமைதியாய் உணவு உண்ண வந்து அமர்ந்திருந்தான். நிலா பரிமாறும் முன் அவனுக்கு அவனே பரிமாறியிருந்தான். அதுவும் அவனுக்கு மட்டும் பரிமாறியிருந்தான். நிலா தட்டோடு அவனை சில நொடி பார்க்க அவனோ அவன் உணவில் மட்டும் கவனமாயிருக்க எதுவும் பேசாது அவளுக்கு வைத்து கொண்டு உண்டு இருந்தாள். படுக்கையிலும் அவள் முகம் பார்க்காது முகில் அவளை தவிர்க்க அத்தனை நேரம் அடக்கி வைத்த அழுகையை நிலா அழுதிருந்தாள். இப்ப நான் தூங்கவா வேண்டாமா? முகில் கேட்க, நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்க? நீங்க திட்டியிருந்தா கூட இத்தனை வலிக்காது எனக்கு. இந்த அமைதியும் ஒதுக்கமும் ரொம்ப வலிக்குது. நீங்களும் ஒதுங்கி நின்னா நான் என்ன செய்வேன்? பழைய நிலா பணக்காரி தான். அப்போ வளர்த்த உடம்பையும் அறிவையும் என்னால் மாற்ற முடியலப்பா. மாற்ற வழி இருந்தா மாற்றி இருப்பேன். இப்போ இருக்கிற நிலா உங்க பொண்டாட்டி, உங்க நிழல்ல உங்க தயவுல உங்களை சார்ந்து மட்டுமே வாழ தெரிஞ்சவ. உங்ககிட்ட சொல்லாதது தப்பு தான். ஆனா உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். பழச பேச வேண்டாம்னு சத்தியம் வாங்கினதும் நீங்க தான். போதும், தூங்கணும்னா தூங்க விடு முகில் சொல்ல நிலா அமைதியாய் அவன் முகம் பார்த்து அமர்ந்து கொண்டாள். அத்தியாயம் 18 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.